ஆனா இங்க தமிழ்நாட்டுல திமுக வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு தீவிரமான ஒரு களத்தை அமைக்கிறாங்க. அது 24லயும் சரி, சட்டப்பேரவை தேர்தலையும் பாஜக எதிர்ப்பு தீவிரமா அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதுக்கான அறுவடையும் அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது திரும்பவும் இது இந்த நீங்க சேரும் போது இது எப்படி வெற்றி கூட்டணிலாம் நீங்க பேசுறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது பாஜகவோடு எதிர்ப்பதை போல ஒரு இடமாறு தோற்ற பிழையை போல செய்கிறது திமுக. ஆனால் உள்ளபடியே அவர்கள் அவர்களோடு நெருக்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே நிகழ்ந்தது.
ம் ம்
ஆக இங்க இருக்கிற அமைச்சர்கள் பாஜக அமைச்சர்களோடு சந்திப்பது, அங்க இருக்கிற இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி வந்தால் அவரை உச்சி மோந்து வரவேற்பது, எங்கே கருப்பு கொடை குடைத்தால் கூட ஏதாவது குற்றம் சாட்டி விடுவார்கள் என்பதற்காக வெள்ளை கொடை பிடிப்பது, இது முதலமைச்சருடைய வழக்கமாக இருந்தது. ஆக இதையெல்லாம் பார்க்கிற போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இரட்டை வேடம் போடுகிறவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வெட்ட வெளிச்சமான ஒன்று.
ம் ம்
ஆக இப்படியெல்லாம் இருக்கிற இவர்கள் வீட்டுக்கு போக வேண்டும், திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்கிற எண்ணம் தமிழக மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது.
ம்
இந்த எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வாக்காளருடைய வாக்குகளை சிதறண்டு போகாமல் ஒட்டுமொத்தமாக பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல கூட்டணி அமைக்க வேண்டும்.
இல்ல, இது நல்ல கூட்டணி தானா?